நிறைய பேர் வந்து கேட்குறீங்களா, எப்படி அவ்வளோ சாமான் கழுவுறீங்க, கஷ்டமா இல்லையான்ட்டு. சில அதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் சாமான் கழுவுனா என் ஹஸ்பண்ட் வந்து என் கூட உட்காந்துப்பாங்க. சில டைம் பேசிக்கினே கழுவும் போது தெரியாது, சில டைம் சண்டை போட்டுனே கழுவுவோம், சில டைம் வந்து எதையாவது ஒன்று திட்டிக்கினே கழுவுவோம். அந்த மாதிரி வந்து பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சூப்பராக வேலை நடக்கும். ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நிறைய வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த சண்டே நம்ம கூழ் ஊற்ற போகிறோமா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டை வேறு க்ளீன் பண்ணோம். அதையும் நம்ம இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஃபன் கடை வேலையை தான் முடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லையா? அதனால காலையிலேயே எழுந்து டிஃபன் செஞ்சு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவங்கள வேனில் ஏற்றி விட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பெரிய ரிலீஃப் ஆச்சு. அதை முடித்த உடனே நம்ம வந்து டிஃபன் கடையில் உட்காந்தோம். ஒரு முன்னாடியே வந்து 2 வாட்டி இறக்கிட்டேன். இறக்கிட்டு நம்ம போய் டீ போட்டு கொடுத்துட்டு, ஏன்னா ஆள் கம்மியாக இருக்கும் போது தான் டீ போட்டு கொடுத்தா அவங்களால குடிக்க முடியும். அதுலேயும் இல்லாமல் இன்றைக்கி வந்து புதினா சாதம் நாங்கள்லாம் வந்து கலர்ன சாதம் சாப்பிட்ருவோம். ஆனால் வந்து அம்மாவுக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு வேறு தனியாக கொஞ்சம் குழம்பு வைக்கணும். அதையும் நான் வச்சுட்டேன் முன்னாடியே. இப்போ இவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக இட்லியும் இறக்க போகிறோம். இது இறக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இன்றைக்கி அதான் சொன்னனே, திருவிழாவும் வரப்போகுது. அதே நேரத்தில் நாங்கள் கூழ் ஊற்ற போகிறோம். சண்டேன்றதுனால வீட்டை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து வெளியே எங்கேயாவது போனால் அம்மா வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. இருந்தாலும் எங்கள் ரூமை வந்து யாராலையும் க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ இருக்கும். அதனால் அது எல்லாத்தையுமே நாங்கள் தான் பண்ண முடியும். எங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்து போடணும் இல்லையா? அதனால் நாங்கள் தான் பண்ண முடியும். இதுக்கு நடுவில் துணி வர துவைக்கணும், துணி மடிக்கணும். நிறைய துவைச்ச துணியை வந்து மடிக்காத பழக்கம் எனக்கு நிறைய இருக்குது. ஏன்னா வந்து துவைச்சிட்டு போட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் நாளைக்கு மடிக்கலாம் நாளைக்கு மடிக்கலாம்னு அப்படியே வந்து நாட்கள் போயிட்டே இருக்கும். அது வேறு இருக்குது. சரி, நம்ம இப்போ இட்லி இறக்கிட்டு என்னென்ன க்ளீன் பண்ணி எப்படி வீட்டை ரெடி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாமா? மல்லிப்பூ போன்ற இட்லி வாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, வேற எங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்லாம் போய் சொல்லக்கூடாது. நிறைய கடைகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்கும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஊருக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுறோம், நம்ம கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணலன்னா எப்படி? சரி, இப்போ வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னென்னா, நாத்தனார் கொடுமை வந்து பாதியிலே விட்டுட்டீங்க, அதை கண்டினியூ பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் வந்து அதில் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு சண்டையான்னு கூட கேட்டீங்க. அது வந்து அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. அவங்க வந்து வீட்டு வேலை பாத்ரூம் கட்டணும் அப்படின்ற ஒரு வேலையில் இறங்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அது அப்படியே அது இது வீடியோ ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து சுஜனை வச்சு ஒரு சூப்பராக நண்பேண்டான்ற ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதோட ப்ராசஸும் போயிட்டுருக்கு. என்ன, நம்ம சுஜனுக்கு வந்து கால் ஷீட் கிடைக்கலங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுனால டைம் 5:30 ஆகிடுது அவங்க வரத்துக்கு. வந்தோடனே குழந்தைங்க ரொம்ப டயர்டாயிடுறாங்க. அதுவும் இல்லாமல் செவ்வாய் வியாழன் வெள்ளி வந்து செஸ் கிளாஸ் போயிடுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு டைம் இல்லை. சரி, நம்மளும் குழந்தைய வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறன்றதுனால நான் வந்து அவங்கள எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல.
சாட்டர்டே சண்டே லீவ் ஏதாவது கண்டினியூவாக வந்ததுன்னா அந்த டைமில் அந்த வீடியோ எடுத்துடுறோம். நீங்கள் அதே பாருங்கள். சுஜனோட மாறுபட்ட வேடத்தில் நடிக்கும் நம்ம சுஜன் மாதிரி நிறைய வேடத்தில் அவர் நடிக்க போகிறாரு. நிறைய பேர் சொல்கிறீங்க பொண்ணு வேஷம் போடாதீங்க அப்படியே மாறிடுவான்றதும் சில பேர் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி மாறுறதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஜீன் தான். அதை வந்து நம்ம இப்படி பண்ணால் மாறிடுவாங்கலாம் கிடையாது. ஸோ வந்து சுஜன் வந்து இந்த வயசில் தான் அதெல்லாம் க்யூட்டாக பண்ணி காட்ட முடியும். அதுக்கப்புறம் பெருசாகிட்டாருன்னா அவர் போட மாட்டார், அவருக்குமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வந்து அவர் குழந்தையா இருக்கும்போதே நாங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். சுஜனுக்கு வந்து அந்த நண்பன்றா சீரிஸ் எப்படி போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக தான் போட போகிறோம். அதில் வந்து நம்ம சுஜன் 4 விதமான கேரக்டர்ஸில் நடிக்கிறாரு. 4 விதமும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு, 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து 4 விதமாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து தமிழாள், இன்னொருத்தர் வந்து ஃபாரின் பாய், இன்னொருத்தர் வந்து ஹிந்திக்காரரு. ஏன்னா ஹிந்திக்காரர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால வந்து அந்த கேரக்டரை உள்ளே போட்டுருணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் எப்போவுமே வந்து 4 பேர் பசங்க இருந்தால் ஒரு பொண்ணாவது இருக்கணும்ல. அதனால சுஜனை வந்து 2 பொண்ணாக, ஒன்று வந்து ட்ரெண்டிங் கேர்ளாக, இன்னொன்று வந்து ட்ரெடிஷ்னல் கேர்ளாக மாற்றணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய பிளான் வச்சுருக்கோம். 2-3 வந்து டைட்டில் எடுத்துடலாம் முதல்லயே, அப்புறமா வேணால் நம்ம எடுக்கலாம்னு நினச்சோம். இல்லை இல்லை அதுக்கெலாம் வந்து டைம் இருக்குது, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே அதுக்கப்புறம் சுஜனுக்கு நிறைய விஷயம் போடுங்க, நிறைய வேஷம் போடுங்கன்னு சொல்லுவீங்க. ஓகே, இப்போ வந்து இந்த எடுத்த இட்லியை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க போகிறோம். அதே மாதிரி 2 மணிக்கு ஹஸ்பண்ட் வேலைக்கு போக போகிறார், செகண்ட் ஷிஃப்ட்டு. அவர் போகிறதுக்குள்ளே நம்மளோட வீடியோ எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு தான் அவர் அனுப்பணும். வேலைக்கு போயிட்டு எடிட் பண்ண ஆரம்பிப்பார். சரியா? நிறைய வேலை இருக்குது. துணி மடிக்கணும், துணி துவைக்கணும், வீடை பெருக்கணும், வீடை க்ளீன் பண்ணி துடைக்கணும். ஆப்பா மூச்சு வாங்குது. டயர்டா எனக்கா? நேவர் லைண்டட் சிரப் குடிக்கிறேன்ற மாதிரி அந்த விளம்பரத்தில் வர மாதிரி தான் நான் பேசிக்கணும். அப்படியே என்னதான் வந்து மனசு ரொம்ப தடகாத்திரமாக இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லைங்க. வயசாயிடுச்சுங்க எல்லாருக்கும். அந்த 18 19 20 தாண்டினாலே 30ன்னு வந்தாலே அவங்க ஆன்ட்டி ஆயிடுறாங்க. ஏன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இன்னும் எனக்கு 30லாம் ஆகலை, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. சரி ஓகே, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாமா? வாங்க போகலாம், சாப்பிடுவோம் சுட சுட. ஆமாம், என்ன வேலை இருக்குதோ இல்லையோ கரெக்டாக 8:30 மணிக்கு சாப்பிட்றணும். ஏன்னா அப்போ தான் அவ்வளோ வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கும். ஐயோ சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வந்துடுங்கன்றவங்களும் சில பேர் இருக்காங்க. ஆனால் சாப்பிட்டு செய்யும்போது கொஞ்சம் நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஸ்கூலில் சொல்லி கொடுத்ததெல்லாம் என்னது, காலையில் ராஜா மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் நல்லா சாப்பிட்ணும். அப்போ தான் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் இருக்கும்.
ஃபைனலாக வந்து நம்ம லாஸ்ட்டாக இறக்க வேண்டிய இட்லியை இறக்கி முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வந்து தான் இந்த இறக்கணும். அதுக்குள்ளே அது வெந்துட்டு இருந்தது. கரெக்டாக இறக்கி முடிச்சுட்டு அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சாமான்லாம் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. இது வந்து வெறும் வீட்டு சாமான் வரைக்கும். நம்ம நேற்று நைட்டு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ போட்டது, அது எல்லாமே குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டினது, இது எல்லாமே இருக்கும். அதை எல்லாத்தையும் சேர்த்து கழுவி முடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம கடை சாமானும் கழுவுவோம். அதை கழுவுனதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் அவ்வளோதான். சாமான் கழுவிட்டு துணி துவைக்கணும். நம்ம மேலே போயிடுவோம். மேலே போயிட்டு துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். இதை முடிச்சுட்டு நாகப்பழமா ஃபஸ்ட்டு அந்த அன்னக்கூடையிலேருந்து ஒன்று எடுத்துன்னு வாங்க, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அது ஒரு சீக்கிரம் சீக்கிரம் ஒன்றே ஒன்று. பெருசா சின்னதா? ஐயோ பெருசு வேணுமே. ஏங்க உங்கள் மனசு மாதிரியே எங்க நாகப்பழம் நல்லா இருக்கிற நாகப்பழம் தான் எத்தனை மாதிரி இப்படி தான் ஒன்று குட்டியாக காயாக இருக்குது, ஒன்றுடனா அப்படியே அடி வாங்கி போயிடுது. ஏங்க இன்னொரு வாட்டி எத்தனை வாங்க, நல்ல பழமாக பார்த்து எத்தனை வாங்க. இட்லி சாப்பிட வந்தாங்களா? பரவாயில்ல விடுங்க. அப்படியே கொஞ்சம் போய் உப்பு எத்துனாங்களா? இங்கேயே கொட்டை போடலாம், அப்போ தான் முளைக்கும். இந்தாங்க, என் வாயை பார்க்காதீங்க, வயிறு வலிக்கு போந்தாங்க. எப்படியோ வந்து சின்ன ஒரு பிரேக் கேப்பில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா நாகப்பழத்தை வாங்கி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு ஊற வச்சுட்டுக்கிறோம். அப்புறமா சாமான் கழுவிட்டு வேலை செஞ்சுக்கினே நாங்கள் சாப்பிடுவோம். அதுக்கு தான் போட்டு ஊற வச்சாச்சு. நம்ம சாமான் கழுவிட்டு நாகப்பழத்தை எடுத்துன்னு மேலே ஓட்டிடலாம். அப்போ தான் துணி துவச்சிக்கினே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வேலை சாப்பிட்டுட்டே இருக்க முடியும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்களா, எப்படி அவ்வளோ சாமான் கழுவுறீங்க, கஷ்டமாக இல்லையான்ட்டு. சில அதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் சாமான் கழுவுனா என் ஹஸ்பண்ட் வந்து என் கூட உட்காந்துப்பாங்க. சில டைம் பேசிக்கினே கழுவும் போது தெரியாது, சில டைம் சண்டை போட்டுனே கழுவுவோம், சில டைம் வந்து எதையாவது ஒன்று திட்டிக்கினே கழுவுவோம். அந்த மாதிரி வந்து பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சூப்பராக வேலை நடக்கும். அதனால அவர் கூட உட்கார்றதுனால எனக்கு வந்து கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்லலாம், என் ஹஸ்பண்ட்லாம் வந்து அப்படி கிடையாதுங்க, வேலை செய்யும் போது இல்லைங்க எதுக்குமே வந்து கூட உட்கார மாட்டாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து டைம் கிடைக்கும் போது வந்து உட்காந்து பாருங்களேன். ஒரு வேலை செய்யும் போது ஒருத்தர் கூட உட்காந்துட்டு பேசிகிட்டே செய்யும் போது ஜாலியாக வேலையும் ஈஸியாக முடியும், அவங்களுக்கும் கஷ்டம் தெரியாது.
அவர் வரலன்னா கூட நான் வம்படியாக பிடிச்சி வலிச்சுட்டு வந்துடுவேன், வந்துருங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலான்ட்டு. அவர் சொல்லுவார், நானே டயர்டாக வந்துக்கிறேன், என்னை விட மாட்டியா, நானும் தானே டயர்டாக இருக்கேன். ஐயோ தயவுசெய்து நீ அதை பேசி இது பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவருமே கூட வந்துடுவார். எங்கள் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு. என் ஹஸ்பண்ட் இல்லாத டைமில் சுஜன் வந்து உட்காருவான். சுஜன் உட்காந்துன்னு என்னென்னவோ பேசுவான், நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. இருந்தாலும் அப்படியேப்பா சூப்பர்ப்பா வேற லெவல்ப்பா அப்படின்னு சொல்லினே இருந்தோன்னா குழந்தை ஜாலியாக சாமான் கழுவி 1 ஹவரோ 2 மணி நேரமோ கழுவி முடிக்கிற வரைக்கும் பேசிக்கினே இருப்பான். நம்ம வந்து கழுவிட்டுருக்கோம். கழுவி முடிச்சுட்டு நம்ம மேலே போகலாம். ஓகேவா? எவ்வளோ நேரம் தான் நான் கழுவுறதே நீங்கள் பார்த்துன்னு இருப்பீங்க. அதனால நம்ம அடுத்த வேலைக்கு போயிடலாம். கேட்டீங்க, இதை விட மோசமாக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க, வாரத்தில் ஒரு நாள் நான் க்ளீன் பண்ணுறேன், ஆனாலும் இப்படி தான் சேருது. அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது. இவங்க எப்படி தெரியுமா, இப்போ இந்த தைல டப்பா தேய்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நான் இந்த டப்பா வேலை வைப்பேன், இப்படி வைப்பேன்னு வச்சுக்கோங்க. இந்த தைலத்தை எடுத்துட்டு தேய்ச்சிட்டு எங்கே வைக்கணும், இங்கேயே வைக்கணும். இவங்க வந்து இந்த ஜன்னல் மேலே வைப்பாங்க. அந்த மாதிரி மாறி மாறி வந்த பொருள் தான் இவ்வளோ இருக்குது. மெடிக்கல் விஷயத்தை மட்டும்தான் நான் இதில் வைப்பேன். ஆனால் அவங்க எல்லாத்தையும் வைப்பாங்க. ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். துணி எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. பசங்களுக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும் எல்லாம் சொல்லுவானுங்க. ஆனால் வந்த ஒரு 4 நாள் அப்படியே பரபரப்பாக பாட்டு பண்ணாங்க, மியூசிக் போட்டாங்க, எல்லாம் பண்ணார். அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கு அப்படியே விட்டாங்க. அப்படியே தான் நின்றுச்சு. இப்போ இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணும்போது மறுபடியும் தூக்கி அதை மேலே போட்டுடணும். நம்ம எதுக்கு பொருள்லாம் வாங்கி தரோம்? குழந்தைங்க டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாது, விளையாடணும்னு வாங்கி தரோம். அவங்களுக்கு இதுலேயுமே போர் அடிச்சு நாங்கள் செஸ்ஸே விளையாடிக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு வேணான்றாங்க. இவர் வந்து நியூஸ் பேப்பரை படித்து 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 இது பண்ணுற மாதிரி தமிழ் பேப்பர் வேறு, இங்கிலீஷ் பேப்பர் வேறு. ஏதோ குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் பேப்பர் மட்டும் வாங்கினாலும் பரவாயில்ல. பென்சிலை கேட்டால் பென்சில் இல்லைம்மா, அது லப்பர் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம க்ளீன் பண்ணும்போது வரும் பாருங்க, ஏகப்பட்டது வரும். இந்த புக்கு வந்து வாக்கிங் போகும்போது எங்கேயோ வந்து வாங்கிட்டு வந்தாங்களாம், ஜுவல்லர்ஸ். இதில் LACHU இதை காமிச்சிட்டு, அம்மா நீ இந்த மாதிரி செயின் வாங்கிக்கோ, நான் இந்த மாதிரி செயின் வாங்கிக்கிறேன், நீ இந்த மாதிரி வளையல் வாங்கிக்கோ, நான் இந்த மாதிரி வளையல் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த புக்கு அதுக்கு தான் வச்சுருக்காங்க. இது வந்து படிப்புக்கு தேவையானது, அதனால் தனியாக அதை எடுத்து வச்சிடறேன். அந்த புக், அந்த பேக் கொஞ்சம் எடுங்களேன், பேக்கில் போட்டு வச்சிடலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா? இங்கே இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு பெட்டை நல்லா தட்டி விட்டுட்டு இதை பெட்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து அங்கே சோஃபா மேலே இருக்குது பார்த்தீங்களா துணி, அது எல்லாத்தையும் மடிக்கணும். அதெல்லாம் துவைச்ச துணி அப்படி கிடக்குது, அதை மடித்து வச்சுட்டு அடுத்த அழுக்கு துணியெல்லாம் வெளியே இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம துவைக்க போட்டுட்டு மறுபடியும் வந்து அந்த மடித்து காய வச்சு மடித்து அப்புறம் வீடை துடைக்கிற இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்குது. சொல்லும் போது கேராகுது எனக்கு. அது வேறு இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இன்றைக்கி தான் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. தூக்க தூக்கமாக விளையாடி படுத்தோன்னா தூங்கிடுவோம் போல் நான். அதையும் நான் சமாளிச்சுக்கின்னு செஞ்சுன்னு இருக்கேன். நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறது கூட கஷ்டம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிற பொருளுங்களை க்ளீன் பண்ணுறது தான். இது ஃபுல்லாக வந்து பவுட்ரு, சோப்பு, அந்த சாரி பவுட்ரு, க்ரீமு எல்லாம் இருக்குது. எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன் நான். வாங்கி வாங்கி வைக்கிறதோட சரி. இன்னொன்று வந்து ஃபஸ்ட்லேயே வந்து சீப்பு போட்டு வச்சுருப்பேன். குங்குமம் மெயினானது மட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இதில் வந்து லிப்ஸ்டிக்கு, பொட்டு, சின்ன சின்ன அந்த ஸ்டோன்ஸு, ஐப்ரோ பென்சில் அதெல்லாம் வச்சுருப்பேன். அப்புறம் நெயில் பாலிஷ் அதெல்லாம் ஒரு ட்ரேயில். இதில் வந்து ஹேர் பேண்டு கிளிப்பும் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நான் வார வாரம் எப்போல்லாம் க்ளீன் பண்ணுறனோ அப்போல்லாம் க்ளீன் பண்ணுவேன். அப்போது இவ்வளோ இவ்வளோ குப்பை வரும். அது எப்படி தானே நானும் எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறது? பெண்கள் வீட்டில் இருந்தாலே இந்த மாதிரி நடக்கும். அதுவும் குழந்தைங்க பெண்களாக இருந்தால் இன்னும் சொல்லவே வேணாம். அப்படி தான் எனக்கும் நடந்துகிட்ருக்கு. நான் கொஞ்சம் வாங்குறேன், என் பொண்ணுக்கு கொஞ்சம் வாங்குறேன். அதுவே எங்களுக்கு நிறைய ஆகி போயிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே லட்சுக்கு வாங்குறதே நானும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பேன். ஆனால் லட்சுக்கு வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணால் அது நல்லா இருக்காதேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கும் தனியாக வாங்குறேன். இப்போ இதெல்லாம் தூக்கி போட்டுருணும், வேணாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருப்பேனா இதில் ஏதாவது யூஸ் ஆகும். ஐயோ வளையல் இருக்கே அப்படின்னு எடுத்து வைப்பேன். ஐயோ இந்த காயின் வந்து நம்ம டெல்லிக்கு போகும்போது இது டோக்கன் ஆச்சே, இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் ச்சே இந்த க்ரீம்லாம் இப்போ தானே வாங்கணும், யாருக்காவது கொடுத்தா யூஸ் ஆகுது பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைப்பேன். அப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து கடைசியில் குப்பையே இருக்காது. மறுபடியும் க்ளீன் பண்ணும்போது தூக்கி போடணும். இதே வேலையாக போச்சு எனக்கு. பாருங்க, இப்போ இந்த டப்பா எதுக்கு எடுத்தேன்னே தெரில, எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி தான் பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு இது ஒரு மைனஸ் பாயிண்ட். இதுதான், ஏதாவது தூக்கி போடுறதுக்கே மனசு வராமல் எடுத்து எடுத்து வச்சுக்கின்னு கடைசியில் அதுக்கப்புறமா நம்ம வந்து கஷ்டப்படணும். இது என்ன பண்ணுறது, இதே அங்கே போடுவோம். ஓகேவா, ரெடியா? இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டேன். இதில் வந்து இந்த மிஸ் ஆன இந்த கம்பல் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் வந்து ஒரு 2 கம்பல் மட்டும் இதில் எடுத்து போட்டுப்பேன் இங்கே. ஏன்னா நானுமே சில டைம் வந்து இந்த கம்பலை கழட்டிட்டேன்னா டக்குன்னு அதை போட்டு அதுக்காக எடுத்து வச்சுக்கிறது. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ இதை எடுத்து உள்ளே போட்டுருவோம். இதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது உள்ளே, அதில் நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஓகே, எடுத்து வச்சிடலாமா? ம், எழுந்துருங்க, நான் எடுத்து கொடுப்பேன், நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். கூட. அப்போ எதுக்கு ஹஸ்பண்டுன்னு வேலை செய்கிறது? இந்தாங்க இந்தாங்க போங்க. இதை ஃபஸ்ட்டு இதை எடுத்து வைங்க, ரெண்டாவது அதை எடுத்து வைங்க. என்ன அடுத்து துணி மடிக்கிறோம் போங்க. ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணும் போதும் இந்த மாதிரி கவருங்களை எடுத்து வச்சுக்கலாம் யூஸ் ஆகும், எடுத்து வச்சுக்கலாம் யூஸ் ஆகும்னு சொல்லி எங்கள் வீட்டில் மொத்தம் 4 கோணி கவர் மேலே கிடக்குது. எதுக்கு தான் நான் எடுத்து வைக்கிறேன்னு தெரில, எதுக்கு தான் அதை சேர்த்து வைக்கிறேன்னு தெரில. எடுத்து போட்டுடலாம். நம்ம வந்து போட போகிறதுல சர்க்கரை, கோதுமை, சாரி சர்க்கரை, அப்புறம் என்ன வாங்குவாங்க ரேஷனில்? வாங்கிறதா தானே தெரியும். இல்லைங்க, டக்குன்னு வரமாட்டேங்குது. சர்க்கரை வாங்குறதுக்கோ இல்லை அரிசி வாங்குறதுக்கோ இல்லை பருப்பு வாங்குறதுக்கோ எண்ணெய் வாங்குறதுக்கோ எதுக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அதனால தான். ஓகேவா?
இப்போ தானே க்ளீன் பண்ணுறேன். எப்போ அந்த மூலையில் எப்போ தான் குப்பை சேரும்னு தெரில. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பேசிட்டே இருந்தோம்னா வேலை கொஞ்சம் லேட் ஆகுது. கொஞ்சம் கடகடன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம். சரியா? வீடு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பெருக்கணும், பெருக்கிட்டு மாப் போடணும், அது மட்டும்தான் வேலை. அதை வந்து அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து துணி போட்டுடலாம். ஏன்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த க்ளீன் பண்ணுறதுல நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்றதுனால நான் வந்து எப்படி துணி துவைப்பேன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுக்குவேன். அங்கே வந்து ஹஸ்பண்ட் துணி, இது வந்து எந்த குழந்தைங்கிறது யூனிஃபார்ம் தனியாக வச்சுப்பேன். ஏன்னா ஒரே துணி எல்லாத்தையும் கும்பலாக போட்டோன்னா ஒன்று ஒன்று நூலோட நூல் சிக்கி கிழிஞ்சிரும், இல்லை கலர் போயிடும், கலர் சாயம் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு எந்த துணி ஃபஸ்ட்டு போடணுமோ அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான். இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா குழந்தைங்க துணி, அதே மாதிரி நம்ம துணி கூட வந்து குழந்தைங்க துணியை போடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதனால் நான் எப்போவுமே போட மாட்டேன். சுஜன் LACHU தனியாக தான் போடுவேன். ஓகே, துணி வந்து போட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த துணி வேறு மடிக்கணும். இது வந்து நம்மளுக்கு துணி துவைக்கிறது கூட கஷ்டம் கிடையாது, துணி மடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து அதை வேறு பெருக்கி வேறு பாதியில் விட்டுக்கிறேன். இப்போ இந்த குப்பையெல்லாம் வந்து வாரி ஒரு கவரில் போட்டுட்டு நம்ம வீடு வந்து மாப் பண்ணுறது நாளைக்கு தான் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் நாளைக்கு மாப் போட்டு போகிறோம். இன்றைக்கி வந்து மொத்தம் க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா இது வரைக்கும் செய்கிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, இதுக்கப்புறம் எப்படி? சரி, ஓகே, வச்சுட்டு போகலாமா? ஒரு வழியாக வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு குப்பையெல்லாம் எடுத்து வாரி போட்டுட்டு சாமானும் கழுவிட்டு துணியும் துவைச்சிட்டு காய வைக்கிற ஸ்டேஜும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேலை மிச்சம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வரத்துக்குள்ளே ஸ்நாக்ஸ் வீடியோ எடுத்துடணும். அந்த ஸ்நாக்ஸ் அப்படியே குழந்தைங்களுக்கும் கொடுத்துடணும். இதுதான் இன்றைக்கான ரொட்டீன். அப்புறம் வந்து ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும், அது வேறு டிபார்ட்மெண்ட். இப்போ அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் 11 ஆயிடுச்சு. இப்போ வந்து குளிச்சுட்டு நம்ம இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போவோம். ஆஃபீஸ் போயிட்டு குக்கிங் வீடியோ எடுக்கிறது, இருக்கிற வீடியோஸ் ஏதாவது எடிட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வருவோம். ஈவினிங் வந்து Routine life அது ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் அந்த ரொட்டீன் போயிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கு மார்னிங் ரொட்டீன் மட்டும் முடிஞ்சிருக்கு. இதுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் வீடியோ எடுக்கிறது, அந்த வீடியோவில் அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து குழந்தைங்களுக்கு வச்சுருக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம லச்சுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும்ல அதை போய் வாங்கிட்டு வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க வந்ததும் இன்றைக்கி செஸ் கிளாஸ் வேறு அனுப்பணும் குழந்தைங்கள, அதுக்கும் நம்ம ரெடி பண்ணணும். வந்தவொடனே ஒரு 2 மணி கொஞ்ச நேரம் விளையாட விடுவோம் 2 வாட்டி. அவங்க விளையாண்டதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துருவாங்க, அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் போயிடுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இதுதான் டெய்லி எனக்கு நடந்துகிட்ருக்க ஒரு ரொட்டீனாக நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் கேட்பீங்க என்ன உங்களுக்கு அதிகமாக இருக்குது? எனக்கு உண்மையிலேயே அதுதாங்க நடக்குது, அதனால தாங்க அதை நான் எடுத்து போடுறேன். சரிங்களா? நீங்களும் உங்களோட லைஃப்பில் என்ன ரொட்டீன் நடக்குது அப்படின்றத டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வந்து நேரங்காலம் தெரியாமல் டக்கு டக்குன்னு ஓடிடும். நம்ம கடமைன்னு தான் வேறு வழியில் நம்ம தான் செஞ்சாகணும்னா செஞ்சு தான் ஆகணும். அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஓகேவா? எனக்காக இல்லைனாலும் குழந்தைங்களுக்காக நான் செய்கிற வேலைக்காகவாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம என்னென்ன நடக்குதுன்றதை பார்க்கலாமா? பாய்.